ஜெட் இது வரும் கோபால் லேடிஸ் மேட்டர் இது எப்படி வந்தது சரி no, <laughs> இது ஆம்பளை குரங்கா பொம்பளை குரங்கா ஏன் சாமி இது பொம்பளை தான் சாமி பொம்பளை குரங்க போய் வித்தவுட் அவுட்னு வச்சிருக்கே அது என்ன வயசுக்கு வந்த என்ன வராட்டி என்ன தட் இஸ் டிஃபரண்ட் மேட்டர் இது ஒரு பொண்ணு ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை ஐயோ டேக் இட் மேடம் ஆ வாங்க வாங்க ஐயோ வாங்க வாங்க அக்காவோட ஜாக்கெட் எடுத்து குரங்க கொடுத்துடா இவன சும்மா விடக்கூடாது கூடாது சாமி ரொம்ப ஜோரா இருக்குதே இருக்குது ஐயா சாமி ஆஃப் சும்மா சொல்லக்கூடாது கூடாது குரங்குக்குனே அழுவத்தை மாதிரி என்ன பொருத்தமா இருக்கு ஆமா சாமி

அதுக்கு தான் நான் ஒரு மாஸ்டர் பிளானே போட்டிருக்கேன் ஆபீஸ் முடிஞ்சு பார்த்தி இந்த வழியா தான் வரும் பார்த்தி வருது எல்லாரும் ரெடி இருங்க ரெடி என்ன நம்ம உட்காந்து எழுந்துட்டு இருக்கு ஏதோ மேட் சீரியஸா இருக்கும் போட்டிருக்க ஒரு கண்ணி பொண்ணு அழகான ஒரு வயசு பையன் இல்ல இல்ல ஒரு சுமாரான வயசு பையன் முன்னாடி அழுதா பாக்குறவங்கள நினைக்க மாட்டாங்க என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க

நீ தான்னும் மோதிரம் விழுந்து இருந்தா தானே கிடைக்கிறதுக்கு எப்படி ஏன் ஜாக்கெட் குரங்குக்கு பொருத்தமா இருந்துச்சா இப்படியே போய் கண்ணாடியில பாரு யார் முடிஞ்சு குரங்கு மாதிரி இருக்குன்னு தெரியும் அப்புறது தெரியுமா கதை நேரத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தான் அவனை குளிக்க வைக்கிறக்குள்ள ரெண்டு சோம் காலியாச்சு குளிச்சு முடிஞ்ச உடனே நடிக ஆரம்பிச்ச வந்தா நடுகிற நடுக்கிற நடுக்கிறா நடுங்கொண்டே இருக்கிற ஜல்லி மோதராமா விட மாட்டாங்களா மேடம் எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பாத்துட்டேன் ஒண்ணும் நடக்கல ஏதோ இதுவீக் போல் இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்து பாருங்க எங்க கையை காட்டுங்க இத சான்ஸ் ஒரு தடவை தொட்டுக்கலாம். அவன் பொளைக்கிறது பொழைக்காது இந்த கையில லாமா இருக்குதே. балу балу யாரது? அப্বা. பாம்பு யாரது பேயா? இல்ல 나 수미트라. तू எ கூறீங்களா நான் இருக்க மாட்டேன் You're <laughs> the